தூய அந்தோணியார் நவநாள் கோடி அற்புதர் புனித அந்தோணியாரின் வாழ்க்கை மற்றும் பணியை போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பதிமூன்றாம் தேதி புனித அந்தோணியார் திருநாள் அனுசரிக்கப்படுகின்றது புனித அந்தோணியார் குழந்தை இயேசுவை கையில் ஏந்தும் பாக்கியம் பெற்றவர் மிகவும் சக்தி வாய்ந்த புனிதர் உங்கள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் பதுவை புனிதராம் அந்தோணியாரிடம் மன்றாடினால் நிச்சயம் நிறைவேறும் எனவே உங்கள் நலனுக்காக ஒவ்வொரு நாளுக்கான நவநாள் ஜெபமும் பதிமூன்றாம் தேதி அந்தோணியார் திருவிழா நாள்வரை பதிவேற்றம் செய்யப்படும் தவறாமல் பக்தியுடன் ஜெபித்து அந்தோணியாரின் ஆசிர்வாதங்களை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள் தூய அந்தோணியாரிடம் முதல் நாள் ஜெபம் ஓ தூய்மையான புனித அந்தோணியாரே புனிதர்களுள் மென்மையானவரே கடவுள் மீது நீர் கொண்டுள்ள அன்பும் அவரது உயிரினங்கள் மீது நீர் கொண்டுள்ள கருணையும் இவ்வுலகில் நீர் பல அற்புதங்களை செய்ய தகுதியுள்ளவரென காட்டியுள்ளது துன்புற்றோரிடமும் கவலைப்பட்டோரிடமும் நீர் கருணையுடன் பேசும்போது அற்புதங்கள் உமது வார்த்தைக்காக காத்திருந்தன இந்த சிந்தனையால் உற்சாகம் அடைந்து இந்த நவநாள் மூலமாக என் வேண்டுதல்களைப் பெற நான் உம்மை மன்றாடுகிறேன் என் செபத்திற்கு பதில் பெற ஒரு அற்புதம் தேவைப்படலாம் ஆனாலும் நீர் அற்புதங்களின் பெட்டகம் மனித அனுதாபம் நிறைந்த இருதயமும் அன்பும் கருணையும் கொண்ட தூய அந்தோணியாரே உமது கரங்களில் தவழ ஆவல் கொண்ட குழந்தை இயேசுவின் காதுகளில் என் வேண்டுதல்களை கூறும் என் இதயத்தின் நன்றி உமக்கு எப்போதும் உண்டு ஆமேன் உங்கள் வேண்டுதல்களை மெளனமாக சொல்லவும் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்றப்பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய ரோசரி பிரேயர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும் மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும் நன்றி